ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 046 ஆல் போர்டு 6. பாஸ் கொடுக்குறது நல்லது தான். ஏன்னா ஏ போர்டில் 6 வரும்னு நினச்சேன், சி போர்டில் வந்துச்சு. 7 7 25 Bhagyamitra draw number 10 Mr Thozha. A board 9 7, B board 7 2 6, C board 4 8, all board 7 9 8. இந்த ஆல் போர்டில் 2 நம்பர் வரும். Today 97 79 77 74 94. Number கம்மியாக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. ABC ABC 974 78 24 28 64 68 774 78 24 28 94 98. All the best friends. Diamonds number 4 sheet box ஒரே ஒரு நம்பர். நீங்கள் டைரெக்டாக கூட ப்ளே பண்ணலாம். பாக்ஸ்லாம் டைரக்ட் ஒரே நம்பர் போஸ்ட் பாருங்கள்.